நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இலவச விவசாய மின் இணைப்பு சம்பந்தமான ஒரு முக்கியமான வீடியோ. இது வந்து அனைத்து விவசாய மின் இணைப்பு வைத்திருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் வந்து பயன்படக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த விஷயங்கள் வந்து உங்கள் நண்பர்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். என்னென்னா, தமிழ்நாடு அரசு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இலவச விவசாய மின் இணைப்பை விவசாயிகள் வந்து முறையாக பயன்படுத்துகிறார்களா அப்படின்னு சொல்லி கணக்கெடுக்க சொல்லி மின் வாரியத்துக்கு வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதனால் மின் வாரியம் வந்து அதிரடி நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம விவசாய மின் இணைப்பு நம்ம விவசாயத்துக்கு தவிர, அதாவது வந்து விவசாயத்தை தவிர எப்படி சொல்கிறதுனா, அந்த தண்ணி எடுத்து வந்து நம்ம வெளியில் விற்கிறது, செங்கல் சூளைகள், இது சம்மந்தமாக வேறு தொழில்களுக்கு வந்து பயன்படுத்துகிறதா வந்து கம்ப்ளைண்ட் நிறைய போனதுனால தமிழ்நாடு அரசும் மின் வாரியம் வந்து இது மின் வாரியத்துக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை ஈடுகட்டுற வகையில் வந்து இந்த நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. அதே மாதிரி ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள மின் இணைப்புகளில் பயன்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய மின் இணைப்புகள் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக இந்த மாதிரி வந்து கணக்கெடுக்க சொல்லியிருக்காங்க. இதுபடி வந்து கணக்கெடுத்து மின் வாரியம் கொடுக்கக்கூடிய அறிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கையை வந்து மின்வாரிய தமிழ்நாடு அரசு எடுக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை பயன்படுத்தாத மின் இணைப்பு வந்து கேன்சல் பண்ணலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு ஏதாவது பெனால்ட்டி, வேறு எந்த மாதிரி அவங்க ஸ்டெப் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ஆண்டுக்கு நாற்பதாயிரம் சர்வீஸ் வந்து சராசரியாக கொடுத்துட்ருக்குறாங்க. ஒவ்வொரு சர்வீஸுக்கும் முப்பதாயிரம் ரூபா வந்து மானியம் கொடுத்துட்ருக்குறாங்க. மின் வாரியத்துக்கு வந்து தமிழ்நாடு அரசு கொடுத்துட்ருக்குது. இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா மின் நுகர்வு மற்ற தொழிலுக்கு பயன்படுத்தும் போது, விவசாயம் அல்லாத தொழில்களுக்கு பயன்படுத்தப்படும் போது பார்த்திங்கன்னா மின் நுகர்வு அதிகரிக்கிறதுனால மின் வாரியத்துக்கு இழப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கருத்தில் கொண்டு தான் இந்த நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. அதனால் மின் இணைப்பு வைத்திருக்கக்கூடிய விவசாயிகள் பயன்படுத்தாமல் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து உடனடியாக வந்து நீங்கள் ரிப்பேர் பண்ணி, ஏதாவது மோட்டர் இல்லாமல் இருந்தால் மோட்டரை போட்டு ஏதாவது பண்ணி உபயோகப்படுத்துகிற மாதிரி ஒரு வழிமுறைகளை க ஸ்டெப் எடுங்க. அப்போ தான் மின் இணைப்புகளை வந்து காப்பாற்றிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்து வந்திருக்கிறதா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். அதனால் வந்து அந்த வீடியோ மேக் பண்ணி நம்ம நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கிறேன். எனக்குமே வந்து கிடைச்ச தகவலின் அடிப்படையில் தான் இதை பண்ணியிருக்கிறேன். ஆனால் வந்து இது வந்து அதிகாரப்பூர்வமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் மின் இணைப்புகள் வந்து வாங்குறதுங்கிறது இன்னைக்கு குதிரை கொம்பாயிடுச்சு. அதனால் வந்து தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், நீங்கள் மின் இணைப்புகளை பயன்படுத்தாமல் வச்சுருந்தாலோ இல்லை கமர்ஷியல் யூசேஜுக்கு ஏதாவது பன் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கனாலோ அதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கங்க. சரி பண்ணிவிட்டு மின் இணைப்புகளை வந்து காப்பாற்றிக்கிற வழியை பார்த்துக்குங்க. இது ஒரு நம்ம சேனல் மூலமாக நம்ம நண்பர்களுக்கு, ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு இது ஒரு அவசர நியூஸாக வந்து நான் சொல்லிடுறேன். பார்த்து உங்கள் சைடில் இருக்கிற ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை சரி பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.